திருமணத்திற்கு பெற்றோர் ஒப்புதல் கட்டாயமாக்கப்படும் சொல்லியிருக்கு. அது வந்து அஹ், காதல் திருமணத்துக்கும் கலப்பு திருமணத்துக்கும் எதிராக அது அது எந்த விதத்துல சரியா இருக்கு? இந்த நாடக காதல்
இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான், அதுக்கு மேலலாம் ஒன்றும் பிரச்சனை.
இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ஒரு வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு திருமணத்துல இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு இருக்கவங்க திருமணத்துக்கு பெற்றோருடைய ஒப்புதல் கட்டாயம்
இருபத்தஞ்சு வயசு ஆ
இல்லை, பெற்றோர்களுடைய ஒப்புதல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தேவை.
பெற்றோர்களுடைய ஒப்புதல் வேணுமா வேணாமா? இல்லை, நான் கேட்கறது பெற்றோர்களுடைய ஒப்புதல் வேணுமா வேணாமா?
வேணும் தானே. அப்புறம் என்ன, அதான் நீ நீங்க சொல்லத்தான் நாங்க சொன்னோம்.
அது இல்லை, நான் கேள்வி கேட்கறது சொல்லுவா. பெற்றோர்கள் கிட்ட சொல்லணுமா இல்லையா? இல்லை, காதலா காதலோ ஏதோ ஒன்று, ஆனால் நாங்கள் காதலிக்கிறோம் அப்படின்னு பெற்றோர்கள்ட்ட சொல்லணுமா இல்லையா?
ஏன் ஏன் இல்ல ஏன் ஏன் அது சொல்றேன்னா, இப்போ ஒரு நிமிஷம் ஏன் நான் சொல்றேன்னா, பெண்ணுக்கு வந்து பதினெட்டு வயது மிக இளம் வயது. பள்ளிக்கூடத்துல இருந்து அடுத்த ஆண்டு கல்லூரிக்கு போறது. எங்களை பொறுத்த வரைக்கும் பல் பதினெட்டு வயசும் நான் என்ன என்ன பார்வையில வந்து குழந்தையா தான் நான் பார்க்கிறேன் நான். ஆனா பதினெட்டு வயது வந்தவுடன் உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பெண்ணுக்கு எதிர்காலம்னு கிடையாது. படிப்பு கல்யாணம் பண்ணிது அப்புறம் படிப்பு முடிஞ்சிடும். அப்புறம் குழந்தை, பதினெட்டு வயசுல ஒரு குழந்தை இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ப பத்து இருபது வயசுல ரெண்டு குழந்தைகள். அதுக்கு ப அந்த அதெல்லாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். அங்க தருமபுரியிலேயோ நிறைய பேர் இளம் குழந்தைகள், இளம் தாய் தாய்மார்கள்லாம் பார்த்துருக்கேன். அது வந்து நியூட்ரிஷன் பிரச்சனை, ஹீமோகுளோபின் பிரச்சனை எல்லாம் வருது அதில்.
தம்பி, இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. ம் பதினெட்டு பத்தொம்போது இருபது அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸில் இந்த மாதிரியான இது காதல் வயப்படுறது சகஜம் உண்டு.
நம்ம ரொம்ப போக வேண்டாம், அது உள்ள நம்ம போக வேண்டாம்.
ஆனால் மெச்சூரிட்டி வரணும். இருபத்தி மூணு வயது பையனும் ஒரு வே படிக்கணும், படிப்பை முடிச்சிடணும். அந்த பொண்ணு ஒரு வேலை கிடைக்கணும். இவன் கட்டிட்டு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு இவன் போயிடுவான் தண்ணி அடிச்சுட்டு. அப்போ அந்த பொண்ணு எங்க தெருவில் நினைக்கும் சொல்ல. இதெல்லாம் நினச்சிதான் பெங்களூர் ஹைகோர்ட்டு ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பெல்லாம் நான் சொல்லியிருக்கிறோம், உங்ககிட்ட உங்களுக்கும் தெரியும், நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் அது பெற்றோர்கள் சம்மதம் கட்டாயம் வாங்கணும். அவங்க சம்மதிக்கலைன்னா வயசு இருக்குது, வேலை இருக்குது, அதெல்லாம் பொருத்தமாக இருக்குதுன்னு சொன்னால் செய்கிறது தவறு இல்லை.
சிங்கப்பூர்ல அந்த நிலைப்பாடு தான் இருக்கு. சில நாடு பிரேசில் நாட்டுல இருக்கு அப்படி நிலைப்பாடு என்னன்னா இருபத்தோரு வயதிற்கு முன்பு. இன்னொன்னு எங்க கோரிக்கை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருபத்தோரு வயது திருமண வயதுன்னு அப்படி நீங்க கொண்டு வாங்க. அப்போ அது வர வரைக்கும் அது வர வரைக்கும் இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கணும்னு. இது வந்து நாங்க மட்டும் சொல்லல, கர்நாடகாவில் கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அவருடைய பரிந்துரையை வைத்து இது சட்டமா ஆக்க வேண்டும் என்று அவருடைய பரிந்துரை தான் நாங்க சொல்லியிருக்கோம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.